மிக முக்கியமானது. எபேசியர் 4:30 சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்தாவின் அபிஷேகம். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாம வருகையில் போகவே முடியாது. ஏன்னா வசனம் தெளிவாக சொல்லுது, அவர்தான் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரை. ஒரு சிலர் சொல்றாங்க பரிசுத்தாவியெல்லாம் கிடையாதுங்க, பரிசுத்தாவியெல்லாம் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாரு? அவர் இருக்கிறதுனால தான் நீங்கள் ரட்சிக்கவே பட்டீங்க. 100% உண்மை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. பரிசுத்தாவியானவர் வெளியிலிருந்து உங்களை நடத்தினதுனால தான் நீங்கள் திருச்சபைக்கே வந்தீர்கள். இங்கே யாருமே ஆக்சிடெண்ட்டாக கிடையாது, இன்சிடெண்ட்டாக தான் உள்ளே வந்திருக்கிறீங்க. ஆவியானவர் உங்களை திட்டம் பண்ணி தான் கூட்டிட்டு வந்தார். ஆனால் வெளியே இருக்கிற ஆவியானவர் உள்ளே வரார் பாருங்க, அதற்கு பேர் தான் பரிசுத்தாவின் அபிஷேகம். உன்னை நடத்தும் போதே ஆவியானவர் வந்துட்டாருன்னா, இயேசு கிறிஸ்து 12 அப்போஸ்தலர்களை அழைக்கும் போதே பரிசுத்தாவி வந்ததுன்னு அர்த்தமாயிடும். ஆனா இயேசு சொல்றாரு 12 பேரை பார்த்து, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வருகிற வரைக்கும் நீங்கள் போய் எங்கே தங்கியிருங்கள்? எருசலேம்ல தங்கியிருங்க. இயேசு கூட இருந்தா கூட பரிசுத்தாவி வந்தாருன்னு சொல்லல. பரிசுத்த அபிஷேகம் தனியா பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட இருக்கிறாங்க, பரிசுத்தாவி கிடையாது, தேவையில்லை. பரிசுத்த ஆவியானவர் உண்டு, அவர்தான் சபையை நடத்துகிறவர், அவர்தான் சபையின் மூத்த போதகர், அவர்தான் நம்மை கொண்டு போய் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்க போகிறவர். பரிசுத்த அபிஷேகத்தை பெறாதவங்க பெற்றுக்கொள்ளணும். சபையில் அபிஷேக கூட்டங்கள் நடக்கும், அதில் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நிரப்புவார். அவரோடு கூட நீங்கள் ஸ்திரப்படுங்கள், பலப்படுங்கள். அவர்தான் உங்களுக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.